அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் Vastu jothidam tamilல ஒரு வாஸ்து வீடியோ பார்க்க போறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீட்டில் வந்து ஜன்னல்கள் எங்க எங்க வைக்கணும் அப்படிங்கறத பார்த்திருந்தோம். அப்ப கேட்டிருந்தாங்க, கதவுகளுக்குமே சொல்றதுக்கெல்லாம் கேட்டிருந்தாங்க ஒரு சிலர் வந்து. ஸோ இந்த வீடியோல வீட்டில் வந்து நம்ம கதவுகள் வந்து எந்த மாதிரி அமைப்புல எல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா வந்து பார்க்கலாம். நம்ம வந்து கதவுகள் எங்க வைக்கிறது அப்படிதான் இதை பார்க்க போறோம். இதுல தலைவாசல் வைக்கிறது பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதே மாதிரி வீட்டிற்கு வந்து ஜன்னல்கள் எங்கெல்லாம் வைக்கணும் அதையும் பார்த்துட்டோம். இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, வீட்டிற்கு உள்ளால இருக்கக்கூடிய ரூம்ல வந்து கதவுகள் எந்த இடத்துல எல்லாம் வைக்கலாம் அப்படிங்கறத பார்க்க போறோம். அது சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். எதுக்காக சொல்ல போறேன் அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட்ல இந்த கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, கதவுகள் வந்து எந்த எண்ணிக்கையில இருக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சொல்லணும், உண்மையை சொல்லணும் அப்படின்னா, இப்போ இந்த காலத்துல வந்து யாருமே அந்த எண்ணிக்கையை பார்க்கறது கிடையாது. அது வந்து முன்னாடி காலத்துல பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வாஸ்துல வந்து யாருமே ஒரு வீட்டுக்கு போய் எத்தனை கதவுகள் இருக்கு அப்படின்னு யாருமே கவுண்ட் பண்றது கிடையாது. இருந்தாலும் நீங்க கேட்டீங்க அப்படிங்கிறதுனால நான் சொல்றேன். அது வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா, கதவுகளோட எண்ணிக்கை வந்து இரட்டை படையில வந்து இருக்கணும். அதாவது 2, 4, 6, 8 அந்த மாதிரி நம்பர் வருது இல்ல, அந்த மாதிரி இருக்கணும். அதுலயும் ஒரு விதிவிலக்கு இருக்கு. அந்த எண்கள் வந்து பூஜ்ஜியத்துல முடியக்கூடாது. அதாவது 10, 20, 30, 40 அந்த மாதிரி வருது இல்ல, அப்படி முடியக்கூடாது. அது இல்லாம இரட்டை படையில வந்து அந்த நம்பர்ஸ் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொன்னு இதுல என்ன அப்படின்னா, இந்த கதவுகள் அப்படின்னு நீங்க எதையெல்லாம் கணக்கெடுக்கலாம்னா, உங்க வீட்டு நீங்க ரூஃப் இருக்குல்ல, அதுல வந்து டச் ஆகக்கூடிய எல்லாமே கதவுகள். அதாவது ஒரு ஆர்ச் மாதிரி நீங்க வைக்கிறீங்கன்னா அதையும் நீங்க கதவுகள் அப்படின்னு கணக்கெடுக்கலாம். இன்னொன்னு எதை கணக்கெடுக்க கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலர் வந்து கதவுகள் வந்து கிச்சன் இல்ல பாத்ரூமுக்கு வந்து வைக்கிறது ரூஃப்ல டச் பண்ணாம வைப்பாங்க, கொஞ்சம் கேப் விட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சீங்கன்னா அது வந்து கதவுகள் எண்ணிக்கையில வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. இது ரெண்டும் பார்த்துக்கோங்க. அவ்வளவுதான் கதவுகளோட எண்ணிக்கையை பொறுத்தவரையில. இப்போ வீட்டுக்கு உள்ளால ஒவ்வொரு அறைகளுக்கும் எந்த இடத்துல கதவுகள் வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்ல இந்த தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அறையை நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ இந்த அறையை எடுத்துக்கிட்டீங்கன்னா தெற்கு பகுதியையும் சரி மேற்கு பகுதியிலையும் நம்ம வைக்க மாட்டோம். ஏன்னா இங்கே சுவர்கள் இருக்கு. ஸோ அதை நம்ம விட்டுருவோம். நமக்கு மிச்சம் இருக்கக்கூடியது கிழக்கு பகுதி இருக்குது, அப்புறமா வடக்கு பகுதி இருக்கு. இப்போ இந்த கிழக்கு பகுதியில நீங்க வந்து கதவு வைக்கிறது அப்படின்னா எப்பவுமே வடகிழக்கு பகுதியை தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும். சப்போஸ் உங்களுக்கு வடகிழக்கு பகுதியில வைக்கிறதுக்கு முடியல, வாய்ப்பு இல்லை அப்படின்னா இந்த கிழக்கு சென்டர்ல வைக்கலாம். அல்லது இந்த கிழக்கு சென்டர்ல இருந்து இந்த வடகிழக்கு இதுவரை இந்த இதற்கு இடைப்பட்ட தூரத்துல எந்த இடத்துல வேணாலும் நீங்க வச்சுக்கலாம்.
அப்புறமா இன்னொரு இடம் நமக்கு எங்கே இருக்குது? வடக்கு சுவர் வந்து நமக்கு காலியாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல நீங்கள் கதவு வைக்கிறது அப்படின்னா இங்கேயும் இந்த வடகிழக்கு பகுதி தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், அங்கே தான் வைக்கணும். சப்போஸ் உங்களுக்கு வைக்க முடியலை அப்படின்னா இந்த வடக்கு மத்திய பகுதியில் வைக்கலாம், அல்லது இந்த வடக்கு மத்திய பகுதியிலிருந்து இந்த வடக்கு வடகிழக்கு பகுதி இருக்குல்ல, இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட இந்த தூரத்தில் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். அவ்வளவுதான். அதை தவிர மற்றபடி நீங்கள் வந்து மாற்றி வைக்கக்கூடாது. இப்போ வந்து இந்த ரூம் எடுத்துக்கலாம். அடுத்ததா கிழக்கு ரூமை நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ சப்போஸ் வந்து இங்கே ஒரு ரூம் இருக்குது அப்படின்னா இதில் வந்து இந்த கிழக்கு இங்கே சுவர் இருக்குது, இங்கே தெற்குலையுமே இங்கே வந்து அவுட்டர் சுவர் இருக்குது. ஸோ இது ரெண்டு நம்ம விட்டுக்கிட்டு இந்த ரெண்டையும் பார்க்கலாம். இதில் மேற்கு பகுதியில் நீங்கள் கதவு வைக்கிறது அப்படின்னா இந்த தென்மேற்குல வைக்கவே கூடாது. நமக்கு எப்பவும் தெரியும் அந்த கன்னி மூலை அப்படிங்கிறது திறந்து வரவே கூடாது அப்படின்னு நம்ம காமனாக படிச்சிருப்போம். ஸோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல வேண்டாம், அதை விட்டுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த வடமேற்கு பகுதியில் வந்து கதவு வைக்கலாம். அங்கே வைக்க முடியலை அப்படின்னா எல்லா இடத்துலையும் நம்ம சொல்லக்கூடிய அதே ஃபார்முலா தான், இந்த சென்டரில் வைக்கலாம், அல்லது இந்த மத்திய பகுதிக்கும் இந்த வடமேற்குக்கும் இடைப்பட்ட தூரத்தில் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். சரியா? இப்போ இன்னொரு இடம் நமக்கு காலி இருக்கு. எங்க அப்படின்னா இந்த வடக்கு பகுதி. இந்த வடக்கு சுவர்ல நீங்க வைக்கிறதுன்னா அதே தான், இந்த வடகிழக்கு பகுதியில வந்து நீங்க அமைச்சுக்கிடலாம். அங்க வைக்க முடியலன்னா இந்த மத்திய பகுதி, அதுவும் முடியலை அப்படின்னா இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல நீங்க எங்க வேணாலும் வச்சுக்கலாம். அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நீங்க வந்து நான் ஒரு வீட்டோட பிளான் அப்படின்னு நினைக்காதீங்க. இதை நான் சும்மா சொல்றதுக்காக தான் இது வந்து அங்கங்க ஒவ்வொரு ரூம் அந்த மாதிரி வச்சு நான் வந்து சொல்றேன். அடுத்ததா இப்போ இந்த ரூமை நீங்க எடுத்துக்கிடுங்க. வடமேற்குல ஒரு ரூம் இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த ரூமுக்கு நீங்க வந்து இப்போ சப்போஸ் இந்த தெற்கு பகுதியில ஒரு கதவு போடுறீங்க அப்படின்னா இந்த தென்கிழக்கு பகுதியில தான் அந்த கதவு வரணும். அது வந்து இந்த தென்மேற்குல வரக்கூடாது, இந்த தென்கிழக்கு பகுதியில வரணும், அல்லது இந்த மத்திய தெற்கு பகுதி, இல்லைன்னா ரெண்டுக்கும் இடைப்பட்ட எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கோங்க. இதே வந்து இந்த கிழக்கு பகுதியில் நீங்க வைக்கிறது அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட்ல பார்த்தது தான், வடகிழக்கு பகுதியில் வைக்கணும், இல்லைன்னா இந்த மத்திய பகுதிக்கும் இந்த வடகிழக்கு பகுதிக்கும் இடைப்பட்ட இடத்துல வச்சுக்கலாம். சரி, இப்போ வடகிழக்குல இருக்கக்கூடிய ஒரு ரூம்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ சப்போஸ் தெற்கு பகுதியில் கதவு போடுறது அப்படின்னா இந்த தென்கிழக்கு பகுதியில் வந்து கதவு வந்து போட்டுக்கணும். பொதுவாகவே நமக்கு இது வந்து ஒரு பூஜா ரூம் அந்த மாதிரி தான் வரும். ஸோ நீங்கள் இந்த தென்கிழக்கு பகுதியில் கதவு போடலாம், அது கரெக்டு தான். சப்போஸ் இங்கே முடியல அப்படின்னா இந்த வடமேற்கு பகுதி, சாரி இந்த மேற்கு பகுதியில் நீங்கள் கதவு போடுறீங்க அப்படின்னா வடமேற்கு பகுதியை நீங்கள் எடுத்துக்கிடலாம். இது ஒரே ஃபார்முலா தான் எங்கே இருந்தாலும். அதாவது நம்ம தலைவாசலுக்கு சொல்லியிருப்போம்ல எந்த எந்த இடங்கள் சிறந்ததுன்னு, அதே ஃபார்முலா தான் வீட்டுக்கு உள்ளாலையுமே நம்ம ரூமுங்களுக்கு கதவு போட டைம்ல நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே இதே நம்ம வைக்க முடியாது. ஒரு சில இடங்கள் வந்து நம்ம சுவரோட அமைப்புல மாறி வரும். அந்த மாதிரி ஒரு ரூம் அந்த மாதிரி எல்லாம் நீங்க மாற்றி வச்சிருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் முடிஞ்ச வரை இதே ஃபார்முலா தான் நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் இன்னொன்று, இந்த கதவுகள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே திறக்கிறது வந்து கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல தான் திறக்கணும். அந்த மாதிரி தான் திறக்கணும். அதாவது இப்போ சப்போஸ் வந்து நம்ம இந்த இடத்துல ஒரு வடகிழக்குல வந்து நீங்கள் ஒரு கதவு போட்டிருக்கீங்கன்னா இந்த கதவு இங்கேருந்து இப்படியே போகணும், இந்த பக்கமாக திறந்து போகணும். கிளாக் வைஸ் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி திறந்து போகணும். அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா கதவுகளுமே அதே மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, அதுதான் சரியாக இருக்கும். இவ்வளோதான் கதவுகளை பொறுத்தவரையில் நம்ம எல்லாமே பார்த்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் வாஸ்து சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் Vastu jothidam tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.